வணக்கம் நண்பர்களே, நம்ம ஏற்கனவே சொன்னது மாதிரி நம்ம ரெண்டு காயின் ரிசீவ் ஆச்சு நம்மளுக்கு. இந்தியா கவர்மெண்ட் மின்ட்டு கல்கத்தாவிலேருந்து. அது ஏற்கனவே ஒன்று பார்த்தாச்சு, Diamond Jubilee Year of Official லாங்குவேஜ்னு. அடுத்து ரெண்டாவது காயின் என்னன்னு பார்ப்போம். அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம், இருங்க ஒரு நிமிஷம். இது ஒரு அருமையான காயின் நண்பர்களே, பாருங்கள். 525வது Birth Anniversary of Saint Meera Bai. 525வது வருஷத்தோடைய பெர்த் அனிவர்சரி. இது வந்து ஃபோல்டர், மேலே இருக்கிற கவரு, கீழே இருக்கிறது காயின் உள்ளுக்க இருக்கிற ஃபோல்டர் பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் சைடு, இது உள்ளுக்க இருக்கிற பேஜு. இது காயினோட இது பாருங்கள், 525 ஒரு ஸ்பெஷல் காயின் பாருங்கள். 525, 100 பார்த்துருக்கலாம், 20 ரூபா பார்த்துருக்கோம், 50 ரூபா பார்த்துருக்கோம், 1000 ரூபா கூட பார்த்துருக்கோம். ஆனால் 525ங்கிற ஒரு ஸ்பெஷல் டைப்பான காயினு. இதை எல்லோரும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இதோட மெட்டல் காம்போசிஷன் இது ஹிந்தியில் இருக்குது, நம்ம இங்கிலீஷில் என்னன்னு பார்க்கலாம் பாருங்கள். 525 metal composition, quaternary alloy, silver 50%, மற்ற காப்பரு, நிக்கல், ஜிங்கெல்லாம் இருக்குது. Dimension circular, outside diameter 44 mm, standard weight வந்து 35 கிராம், செர்ரேஷன்ஸ் வந்து 200. அதாவது செர்ரேஷன்னா அதை சுற்றி வரி வரியாக இருக்கும், அதுதான் செரேஷன்ஸ்னு அர்த்தம். இது வந்து ரிவர்ஸ் சைடு, இது வந்து அப்வர் சைடு. அப்வர் சைடில் அசோக சக்கரம் நடுவில் இருக்குது, கீழே சத்தியமேவ ஜெயதே, அதுக்கு கீழே ருபி 525னு போட்டிருக்கு. லெஃப்ட் சைடில் பாரத்து, ரைட் சைடில் இந்தியான்னு இங்கிலீஷில் இருக்குது. இதில் இந்த பக்கம் ரிவர்ஸ் சைடில் அந்த அம்மாவுடைய வீணை வாசிக்கிற மாதிரி ஃபோட்டோவை வச்சு 525வது பெர்த் அனிவர்சரி ஆஃப் செயின்ட் மீராபாயின்னு ஹிந்தியிலையும் இங்கிலீஷ்லையும் இருக்குது. இது மீராபாயை பற்றிய ஒரு சின்ன குறிப்பு. அப்புறம் பின்னாடி பார்த்தோம்னா இது எந்த மின்ட்டிலிருந்து அனுப்புனாங்களோ அந்த மின்ட்டை பற்றிய ஒரு சின்ன விளக்கம். நம்ம இது வந்து கல்கத்தா, அலிப்பூர் கல்கத்தா மின்ட்டிலிருந்து வந்ததுனால அதை பற்றிய விளக்கங்கள். இது போன்ற காயின் வந்துச்சுன்னா நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்மளோடைய சேனலை தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.